வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். நெல்லிக்காரன் இரண்டாவது தெரு வீட்டு உரிமையாளர்கள் நல சங்கத்தில் சுதந்திர தின விழா டி வி முருகன் தலைமையில் திமு தனியரசு, அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் பங்கேற்பு. சென்னை மாநகராட்சியின் திருவொற்றியூர் மண்டலத்தின் பத்தாவது வட்டத்திற்கு உட்பட்ட நெல்லிக்காரன் இரண்டாவது தெரு வீட்டு உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொடியேற்று விழா சங்கத்தின் தலைவர் டி வி முருகன் தலைமையில் சங்க செயலாளர் ஹெச் ஜலீல், சங்க துணைத் தலைவர்கள் எஸ் திருலோகசுந்தர், ஆர் ராசு, சங்க பொருளாளர் என் முனுசாமி, சங்க இணைச் செயலாளர் ஆர் ஆனந்தராஜ் முன்னிலையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சங்கத்தின் தலைவர் டி வி முருகன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அப்பகுதிக்கு செய்யப்பட்ட பணிகள் குறித்தும் மற்றும் செய்ய போகின்ற பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து அப்பகுதியின் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களுடன் வெள்ளிப் பதக்கத்தை அணிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் குட்டி கதைகள் கூறி சங்க வளர்ச்சிக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு நல உதவியாக அரிசியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் கௌரவ தலைவர் டி கேசவராமன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இறுதியாக சங்க இணைச் செயலாளர் டி அசோக்குமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள் R Chandrasekar, K Ramamoorthy, K Usan Basha, M Vasudevan, Kumar Selvaraj, K Balasubramanian, G Tamilarasan, M Rajendran, V N Thomson, V Srinivasan மற்றும் ஜி மீனாட்சி உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.